நீங்கள் ஆவியம் வந்து ரெகுலராக வந்து 20 டேஸ் நீங்கள் 21 டேஸ் நீங்கள் பண்ணீங்கனாலே 4 ஸ்டைலில் பண்ணணுங்க மேடம். ஆ உ இம், அதுக்கப்புறம் ஆ உ இம். இதைய ஒரு 21 டேஸ் நீங்கள் 7 தடவை 7 தடவை நீங்கள் செஞ்சு மட்டும் பாருங்க மேடம். 21 நாளைக்கு அப்புறம் உங்கள் மூச்சு இழுத்து விடக்கூடிய வேகம் குறைஞ்சிரும், வேகம் குறைய ஆரம்பிச்சிடும். உங்கள் அதாவது ரொம்ப திடீர்னு வந்து சடனாக கோவப்படுறது, டென்ஷன் ஆகிறது, இதெல்லாமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் கட்டுப்பாட்டுக்கு வந்துருங்க. நீங்கள் கோவப்படுவீங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க யோகாலாம் செஞ்சால் கோவம் வராது அப்படின்னா, அதெல்லாம் சும்மா அங்கே கதை விடுறாங்க, அப்படிலாம் கிடையாது. யோகாலாம் செய்கிறவங்களுக்கு தியானம் பண்ணவங்க எல்லாம் கோபம் வரும். ஆனால் அந்த கோபம் வரும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும், அவ்வளோதான். கோபம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்க, அந்த நிலைக்கு போக மாட்டாங்க. தன்னுணர்வற்ற நிலைக்கு போக மாட்டாங்க, தன்னுணர்வோடு தான் இருப்பாங்க. அதில் எந்த சந்தேகமே கிடையாதுங்க. அதனால யோகா பண்ணுறதுனால கோபம் வராது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க, வரும். அவங்க அவங்கவுங்க ஸ்டைலை வெளிப்படுத்துவாங்க, அவ்வளோதாங்க. சினம் தவிர்த்தல் அப்படின்னு சொல்லி பயிற்சி கொடுக்கக்கூடிய ஒரு ஆசிரியர் ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் உட்கார்ந்துருக்கிறாருங்க. இன்னொரு அவர் வேற பக்கம் போகிறதுக்காக அந்த ரயில் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாருங்க. அப்போ அந்த ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பேசஞ்சருக்கும் அந்த பொட்டி தூக்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பயங்கரமான சண்டைங்க, பயங்கரமாக சண்டை நடந்துட்டு இருக்குதுங்க. இதையே இவர் பார்க்குறாருங்க. யாருங்க? சினம் தவிர்த்தல் பயிற்சி கொடுக்கக்கூடிய ஆசிரியர். அவர் பார்த்துட்டு இருக்கிறார். பொட்டி தூக்கக்கூடிய நபரை இந்த பேசஞ்சர் வந்து பயங்கரமாக திட்டுறாருங்க. அவர் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. இந்த பொட்டி தூக்குறவர் அவர் சிரிச்சுக்கிட்டே கம்முன்னு தலையாட்டிக்கிட்டே இருக்கிறாருங்க. சினம் தவிர்த்தல் பயிற்சி கொடுக்கக்கூடிய ஆசிரியர் அதை பார்த்து அவருக்கே கோபம் வருது. அப்போ வந்து இவர் நம்மளோட பெரிய ஆளா இருப்பாராட்டு இருக்குது இந்த பொட்டி தூக்குறவர், இவர்கிட்ட நாம ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம், இவர்கிட்ட நாம ஏதாவது கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரை கூப்பிட்டு, ஐயா அந்த மாதிரி நான் சினம் தவிர்த்தல் பயிற்சி கொடுக்கக்கூடிய ஆசிரியர், அந்த பேசஞ்சர் வந்து உங்களை அப்படி திட்டுறாரு, நீங்க எப்படி பார்த்த எனக்கே அவ்வளோ கோபம் வந்துருச்சு, எப்படி நீங்க இவ்வளோ பொறுமையா வந்துட்டு கோவப்படாம இருக்கிறீங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் வந்துட்டு சொன்னாராமா, இல்லைங்க நான் கோவப்பட்டேங்கன்னாராமா. இல்லை அப்படி ஒன்றும் தெரியலையேங்க அப்படின்னு. இல்லைங்க கோவம் வந்துச்சுன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க ஸ்டைலை வெளிப்படுத்துவாங்க, நான் என் ஸ்டைலை வெளிப்படுத்தினேன். இல்லையே நீங்க வெளிப்படுத்தவே இல்லை, நான் பார்த்துட்டு தானே இருந்தேன். இல்லை இல்லைங்க நான் வெளிப்படுத்திட்டாங்க, உங்களுக்கு தெரியலைங்க, அவர் இப்போ சென்னை போயிட்டு இருக்காரு, அவர் பொட்டி மட்டும் இப்போ பாம்பே போயிட்டு இருக்குதுங்க. ஸோ கோபம் வந்து கண்டிப்பாக வருங்க, எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் கண்டிப்பாக கோபம் வருங்க. தான் என்ன பண்ணுறேங்கிறத அவேர்னஸோட விழிப்புணர்வோடு செய்வாங்க. அதனால் கூடுமான வரை வந்துட்டு நிதானமாக கோபத்தை நீங்கள் கையாண்டீங்க அப்படின்னீங்கன்னா எங்கேயுமே நம்ம ஜெயிச்சிடலாங்க பல நேரங்களில். அதனால் கோபம் வந்து வரும். நீங்கள் இந்த மாதிரியான பயிற்சிகளை செய்யும்போது அந்த விழிப்புணர்வு நிலையில் கண்டிப்பாக இருப்பீங்க. அதனால் இந்த பயிற்சிகளை தொடர்ச்சியாக செய்ய.